ராஜினாமா செய்கிறார் selvaperunthagai. தமிழக அரசியலில் திடீர் பரபரப்பு, அதிர்ச்சியில் congress கட்சியினர். அதாவது தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் பதவியிலிருந்து செல்வ பெருந்தகையை நீக்கியாக வேண்டும் என டெல்லி congress மேலிடத்தில் 2 எம்எல்ஏக்கள் மற்றும் 25 மாவட்ட தலைவர்கள் நேரில் வலியுறுத்தி இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு congress கமிட்டியின் தலைவராக கடும் போட்டிக்கு நடுவே selvaperunthagai நியமிக்கப்பட்டார். selvaperunthagai தமிழக congress தலைவராக நியமிக்கப்பட்டு ஓராண்டும் நிறைவடைகிறது. இந்த நிலையில்தான் செல்வ பெருந்தகைக்கு முன்னெப்போதும் இல்லாத வகையில் congress கட்சிக்குள் கடும் எதிர்ப்பு அலை உருவாகி இருக்கிறது. congress கட்சியின் மாவட்ட தலைவர்களை மாற்றுவதற்கு selvaperunthagai தீவிரமாக முயற்சித்து வந்தாலும் டெல்லி மேலிடத்திலிருந்து இன்னும் ஒப்புதல் கிடைக்கவில்லை. டெல்லியில் முகாமிட்டுள்ள செல்வ பெருந்தகைக்கு எதிராக congress தலைவர்கள் இதனை தடுத்துக் கொண்டே வருகின்றார்களாம். இதனால் மாவட்ட தலைவர்களை தவிர இதர நிர்வாகிகளை selvaperunthagai நியமித்து வருகிறாராம். இது congress கட்சிக்குள் கடும் புயலை கிளப்பி இருக்கிறது. இந்த நிலையில்தான் டெல்லிக்கு தமிழக காங்கிரசின் 2 எம்எல்ஏக்கள் மற்றும் 25 மாவட்ட தலைவர்கள் படையெடுத்துள்ளனர். மேலும் டெல்லிக்கு சென்ற தமிழக congress நிர்வாகிகள் புதிய மேலிட பொறுப்பாளரான கிரிஷ் சோடங்கரை நேற்று சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் போது செல்வ பெருந்தகைக்கு எதிராக பெரிய புகார் பட்டியலை கொடுத்துள்ளனர். மேலும் தமிழ்நாடு congress கமிட்டி தலைவராக selvaperunthagai தொடர்ந்து நீடித்தால் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் congress கட்சிக்கு பெரும் பின்னடைவு ஏற்படும் என்று அதிருப்தியாளர்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றனர். அதேபோல் தமிழக congress நிர்வாகிகளுடன் selvaperunthagai இணக்கமாக இல்லாமல் ஆளும் திமுக அரசுடனான நல்லுறவில் மட்டுமே கவனமாக இருக்கிறார். இதனால் congress கட்சியின் தனித்துவம் இல்லாமலே போகிறது என்றும் புகார் தெரிவித்துள்ளனர். தமிழக congress மாவட்ட நிர்வாகிகள் இந்த புகார்களை கேட்டுக்கொண்ட கிரிஷ் சோடங்கர் congress கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi ஆகியோரிடம் ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார்களாம். குறிப்பாக தமிழக congress தலைவர் selvaperunthagai சுதந்திரமாக செயல்பட விடாமல் டெல்லி மேலிட லாபியில் உள்ள மாணிக்கம் தாகூர் உள்ளிட்ட எம்பிக்கள் முட்டுக்கட்டையாக இருக்கின்றார்களாம். இது தொடர்பாக அண்மையில் டெல்லி சென்று மல்லிகார்ஜுன கார்கேவிடம் நேரில் முறையிட்டாராம் selvaperunthagai. இதனையடுத்துதான் இப்போது selvaperunthagai அதிருப்தியாளர்களும் டெல்லிக்கு படையெடுத்துள்ளனர் என்கின்றனர் அந்த கட்சி வட்டாரங்கள். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் இடையே உட்கட்சி மோதல் இருந்து வந்ததாக கூறப்பட்டு வந்த நிலையில்தான் தற்போது congress கட்சியிலும் உட்கட்சி பூசல் இருப்பதாக வந்த தகவல் congress கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி வருகிறது. அநேகமாக தேர்தலுக்கு முன்பாகவே selvaperunthagai மாற்றப்படுவார். புதிய congress கட்சி தலைவர் யார் என்பது குறித்த ஆலோசனையும் நடைபெற்று வருகிறது. விரைவில் rahulganthi அவர்கள் புதிய congress கட்சி தலைவரை அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளிவரும் வரை சமூக வலைதளங்களில் இது குறித்த தகவல்களை யாரும் நம்ப வேண்டாம் என்று congress கட்சி தரப்பில் சொல்லப்பட்டு வருகிறது.